அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேக் அண்ட் ஃப்ரீஸ் ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு வெரைட்டியாக நான் வந்து பண்ணியிருக்கேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜ்ஜஸ். ஸோ இதை எப்படி வந்து நம்ம மேக் அண்ட் ஃப்ரீஸ் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நீட்டமாக நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ இதை நம்ம நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்கின் எல்லாமே நம்ம வந்து எடுத்தாச்சு. ஸோ இதை நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லா நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமா தான் இதை நம்ம வந்து கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை வந்து எடுத்து நம்ம வந்து கட் பண்ணலாம். நம்ம வந்து கட் பண்ணும் போது இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு வர மாதிரி கட் பண்ணணும். அதாவது நீட்டமாக அது வந்து ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு இருக்கணும். ஸோ அப்போ தான் அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா நீட்டமாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ நான் கட் பண்ணுறேன் இல்லையா, அதே மாதிரியே நீங்களும் வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணதை ஒரு ரெண்டு மெத்தட் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அதில் வந்து வேக வச்சும் நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்லா வந்து சூடான தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணியில் இதை வந்து அப்படியே போட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸோ அதுலேயே அது வந்து கரெக்டாக வந்து இதாகிடும். அதுக்கப்புறமா அதை வந்து இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துகிட்டு அந்த டவலில் நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டவலை வச்சு தொடச்சிருக்கேன். இப்போ ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வந்து உணர விட்டுறலாம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக ஈரப்பதம் வந்து இருக்க தான் செய்யும். நம்ம எவ்வளோ தான் தொடச்சாலும் கொஞ்சமாக வந்து ஈரப்பதம் வந்துட்டு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ பொட்டேட்டோ வெஜ்ஜஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பொட்டேட்டோ வெஜ்ஜஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் க்ராஸாக வந்துட்டு கட் பண்ணணும். அப்போ தான் அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஹாஃப் மூன் ஷேப்பில் வந்துட்டு இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு வந்துட்டு வெஜ்ஜஸ்க்கான கரெக்டான ஒரு ஷேப்பு. ஸோ அதே மாதிரியே நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ராஸாக கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். இப்போ இதை நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஹாட் வாட்டரில் ஒரு சோக் பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் தனியாக வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்துட்டு செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதில் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்து டாஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து டாஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கைகள் வச்சு கூட நீங்கள் வந்துட்டு அதை வந்து நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா டாஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்குல ஃபுல்லாக மாவு வந்து நல்லா வந்து ஒட்டி இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா மாவு கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தனியாக வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்து கோட் பண்ணியாச்சு. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து விட்டுருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்துட்டு இதை டிஸ்டர்பே பண்ணாமல் இதை அப்படியே வந்து விட்டுட்டு இப்போ இதை நீங்கள் வந்துட்டு ஒரு பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஜிப்லாக் பேக் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதை வந்து மூடிடாதீங்க. மூடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து இப்படியே ஓப்பனாக தான் வைக்கணும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம ஜிப்லாக்கில் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஜ்ஜஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதையும் அதே மாதிரி தான் நல்லா வாட்டரில் போட்டு நல்லா வந்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதையும் வந்து சேம் அதே ஃப்ளார் தான், நான் அதே மாதிரி தான் மாவு வந்து போட்டிருக்கேன். அந்த கார்ன்ஃப்ளவர் அண்ட் மைதா மாவு தான். ஸோ அதிலே நம்ம வந்து நல்லா போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதையுமே நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அதில் வந்துட்டு மாவு வந்து ஃபுல்லாக ஒட்டி இருக்கும். ஸோ அப்போ தான் நம்ம பொரிக்கும் போது நல்லா வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும். நம்ம உடனே செஞ்சு உடனே செய்யும் போது நம்ம இந்த மாதிரி மாவு ஆட் பண்ண தேவை கிடையாது. பட் ஃப்ரோசன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இதையுமே நம்ம வந்துட்டு ஒரு ஜிப்லாக் பேக் இல்லைனா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் வச்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு டூ டேஸ் மட்டும் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த வெஜ்ஜஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்கான ஒரு ப்ரிப்ரேஷன் தான் நம்ம வந்து பண்ணுறோம். அதாவது வெஜ்ஜஸை வந்து நம்ம ஒரு பேட்டரில் டிப் பண்ணி தான் நம்ம வந்து பொரிக்கணும். ஸோ அதை எப்படி செய்கிறதுங்கிறது தான். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு, ஒரு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மிளகுத்தூள், அதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து சாட் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ நான் சொல்லியிருக்கேன் இந்த அளவுகள் படி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ, அதாவது உங்களுக்கு கணக்கு நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு உருளைக்கிழங்கு வரைக்கும் நான் சொன்ன அளவுகள் படி இந்த மாவு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் வெஜ்ஜஸ் மாதிரி கட் பண்ணி நீங்கள் வந்து பொரிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து செய்யாமல் இந்த மாதிரி முன்னாடியே நம்ம வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா அந்த டைமில் நம்ம ஜஸ்ட் வாட்டர் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். இப்போது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து பொரிச்சு காமிக்கிறேன். நான் அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே தான் நான் வந்து செய்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்தில் ஒட்டாமல் வந்துட்டு இருக்கும். ஸோ நல்லா ஃப்ரோசன் ஆகிருக்கு. நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு கிறிஸ்பியான அந்த கடையில் கிடைக்கிற மாதிரியே ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்பவே கிறிஸ்பியாக வந்துட்டு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இதில் வந்து கொஞ்சமாக சீசனிங் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் அண்ட் பெப்பர் கொஞ்சம் நல்லா வந்து டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக கண்டிப்பாக வந்து சால்ட்டு பெப்பரும் ஆட் பண்ணிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நோம்பு டைமில் இதுக்கு வந்து நிறையா டைம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டே செஞ்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக அந்த டைமில் ஃப்ரை மட்டும் பண்ணிக்கலாம். இப்போது வெஜ்ஜஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ளார் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. ஸோ அதில் வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு ஒரு வா கொஞ்சமாக வாட்டர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாகவே வாட்டர் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரேடியாக வாட்டர் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப லிக்விடாக போயிடும். ஸோ இது நம்மளுக்கு அந்த மாதிரி போகக்கூடாது, ஒரு செமி லிக்விடில் தான் நம்மளுக்கு வந்து இருக்கணும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து ஃப்ரோசன் பண்ணி வச்சுருந்த அந்த பொட்டேட்டோ வெஜ்ஜஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் ஒன் பை ஒன்னாக போடுங்க. கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுட்டு அடுத்து ஒரு டூ செகண்ட்ஸ் கேப் விட்டுட்டு போடுங்க. இல்லை அப்படின்னா மைதா மாவு போட்டிருக்கிறதுனால ஒன்றோடு ஒன்று அப்படியே வந்து ஒட்டிக்கும். இதையும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான வெஜ்ஜஸ் ரெடி. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.